பூக்கள் அப்படின்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது ரோஜா பூக்கள் தான் இல்லையா? நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து ரோஜா பூக்கள் இருக்கணும், அதுவும் எப்பவுமே இருக்கணும், ரொம்ப பராமரிப்பு தேவையில்லை அப்படின்னு நினச்சா அதுக்கு பெஸ்ட்டு சாய்ஸை நம்ம நாட்டு ரக ரோஜாக்களான இந்த பன்னீர் ரோஸ் அதில் ஒன்று. இப்போ வந்து நான் காமிக்கிறது ரெண்டு வகையான பன்னீர் ரோஜாக்களை நான் காட்டுறேன். இது ஒரு வகை, தென் இது ஒரு வகை. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் பொதுவாக கிடைக்கக்கூடிய பன்னீர் ரோஜா. இந்த பன்னீர் ரோஜாவோட அமைப்பு பாருங்கள், டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. ஒரு கப் ஷேப்பில் இருக்குது. பிங்க் கலரில், light pink colour, baby pink கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிறத்தில் இருக்குது. இது வந்து இன்றைக்கி பூத்திருக்கக்கூடிய பூ, இது நேற்று பூத்த பூ. இது வந்து இன்னுமே கூட கொஞ்சம் லைட் கலரில் இருக்குது. வாசனை அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஒரு மெல்லிய நறுமணம் இருக்குது இதில். இந்த ரோஜாக்களை வந்து பன்னீர் செய்கிறதுக்கும் குல்கந்து செய்கிறதுக்கும் அது இல்லாமல் சில மருத்துவத்துக்குமே இந்த ரோஜாக்களை பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக மலர் மருத்துவத்தில் இந்த ரோஜாக்களை பயன்படுத்துகிறாங்க. அழகுக்குன்னு பார்த்தா நம்ம வந்து ஃபேஸ் பேக் போடும்போது இந்த ரோஜாக்களை ஃபேஸ் பேக்குக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இதோட இலைகளோட அமைப்புன்னு பார்த்தா கொஞ்சம் லைட் கலரில் இருக்குது. பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியல, நம்ம அருகில் இருந்து பார்க்கும்போது நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. கொஞ்சம் லைட் கலரில் இந்த ரோஜாக்களோட இலைகள் இருக்குது. இந்த ரோஜாவுமே பன்னீர் ரோஜா தான். ஆனால் இதோட அமைப்பு பாருங்கள், அந்த இதழ் கூட வந்து நம்ம நாட்டு பன்னீர் ரோஜாவில் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, இது கொஞ்சம் அழுத்தமானதாக இருக்குது. அந்த அமைப்பு பாருங்கள், அது கப் ஷேப்பில் இருந்தது, இது வந்து வேறு மாதிரியான அமைப்பில் இருக்குது. இது இன்னும் வந்து முழுசாக மலரல, உங்களுக்கு கிட்ட பார்த்தா தெரியும், முழுசாக மலரல. நம்ம நாட்டு பன்னீர் ரோஜா வந்து செடியிலேயே இருந்தால் ரெண்டு நாள் வாடாமல் இருக்கும். இது நேற்று பூத்தது, இன்றைக்கி ஈவினிங் வந்து கொட்டிடும். ஸோ நம்ம தலையில் வச்சுக்கிறதுக்கோ இல்லை குல்கந்து பண்ணுறதுக்கோ இல்லை ஃபேஸ் பேக் போடுறதுக்கோ முதல் நாளோ ரெண்டாவது நாளோ பறிச்சிடணும். ஆனால் இந்த ரோஜா மலர ஆரம்பித்து மூணு நாள் ஆயிருக்கு, இன்னுமே வந்து மலர்ந்துட்டுருக்கு. இன்னும் கூட ரெண்டு மூணு நாள் வந்து ஆகும்னு நினைக்கிறேன். வாசனைன்னு பார்த்தா அப்படி ஒரு வாசனை. நம்ம ரோஸ் ஃப்ரேக்ரன்ஸ் சென்டெல்லாம் போட்டால் ஒரு வாசனை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாசனை. இதை க்ராஸ் பண்ணும் போதே இங்கே வந்து இந்த ரோஜா இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அந்த அளவுக்கு இதில் வாசனை இருக்குது. இந்த ரோஜாலையுமே வாசனை இருக்குது, ஆனால் இது ரொம்ப மைல்டாக இருக்குது.
இது மைல்டாக இருக்குது. இதில் வந்து நல்ல வாசனை இருக்குது. இது அடர் நிறத்தில் இருக்குது. இதோட இலைகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்கராக இருக்குது. அந்த ரோஜாவை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டார்க்கராக இருக்குது. கொஞ்சம் அந்த இலை வந்து கொஞ்சம் நீல வாக்கில் இருக்குது. அது வந்து வேறு மாதிரி இருக்குது. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரியான இலைகளாக இருக்குது. ஸோ ரோஜா பூக்களை வந்து வீட்டில் வச்சு அதோட மருத்துவ குணத்துக்கோ இல்லை அழகுக்காகவோ பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நாட்டு ரக ரோஜாக்களான இந்த பன்னீர் ரோஜாக்கள் வந்து ஒரு நல்ல சாய்ஸு. கிடைக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த ரெண்டு பன்னீர் ரோஜாவுமே வாங்கி வள வளர்த்துக்கோங்க. Happy gardening.